அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். நான் பிரேமா பாஸ்கரன், திருப்பூரிலிருந்து. என்னோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பதிவுகள் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்ட் அப்படிங்கிறது வந்து எங்களை இன்னும் ஷார்ப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அஷ்டலட்சுமி யோகம். அஷ்டலட்சுமி யோகங்கிறது ஜோதிடத்தில் மிக மிக பெரிய யோகம். நிறைய யோகங்கள் இருக்குது. அதாவது சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருந்தால், சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருந்தால், கேந்திரத்தில் இருந்தால், திரிகோணஸ்தானங்கள்ல இருந்தால் சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏகப்பட்ட யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் முக்கியமான யோகம் அப்படிங்கிறது வந்து அஷ்டலட்சுமி யோகம். இது என்ன அப்படின்னா, ஒரு 34 வருடங்களுக்கு வெற்றிகளையும் புகழையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. தனக்கு மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து நல்ல செல்வ வளத்தோட இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது. எங்கே திரும்பினாலும் வந்து பசுமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எங்கே திரும்பினாலும் சந்தோஷம், நல்ல விஷயங்களை கேட்கறது, பாசிட்டிவான விஷயங்களை கேட்கறது, கிரியேட்டிவான விஷயங்களை கேட்கறது. அதே மாதிரி நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பேர், நன்மக்கள் பேர், நல்ல செல்வ வளம், பிஸ்னஸ்லாம் வந்து வெற்றி, தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நேர்மையான வழியில், நியாயமான முறையில், அற வழியில் ஜெயிக்கக்கூடிய வெற்றிகள், எங்கேயுமே தடங்கள், எதிரிகளே இல்லாத ஒரு வெற்றி அப்படிங்கிறத நமக்கு மட்டும் இல்லை, நம்மை சுற்றி இருக்கிற உறவுகள், நட்பு, இதெல்லாம் ஒரு ரவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய தொடர்பு எல்லைக்குள் இருக்கிற எல்லாருமே வந்து பாசிட்டிவான விஷயங்களையும் வெற்றிகளையும் புகழையும் நல்ல தொடர்புகளையும் நல்ல விஷயங்களையுமே தரக்கூடியது அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி யோகம். இது எத்தனை வருடங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா, 34 வருடங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்களையே கொண்டு போகக்கூடியது. அப்ப இந்த அஷ்டலட்சுமி யோகத்தை யார் தருவா? எந்த கிரகம் நம்மளுக்கு தருது? இப்ப நவகிரகங்கள்ல எந்த கிரகங்கள் தருது? இப்ப சுக்கிரன் தருவாரா? அவர் வந்து தேவகுரு இல்லையா, லக்ஸுரி லைஃபுக்கு உள்ள விஷயங்களெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியவர் இல்லையா, அவர் தருவாரா அப்படின்னு பார்த்தா இங்கேதாங்க நம்மளுடைய நெகட்டிவான கிரகம், அதாவது இருக்கிறதுலே வந்து அதிகப்படியான பயத்தை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தலைகீழ போட்டு தள்ளி உண்டு இல்லைன்னு பண்ணக்கூடிய ஒரு கிரகம்தான் ராகு. அப்போ இந்த ராகு பகவான் வந்து இதனுடைய எதை தந்தாலும் அபரிதமாக தருவார். துக்கமாகட்டும், நஷ்டங்களாகட்டும், கஷ்டங்களாகட்டும், அதே சமயத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து பெரிய அளவில் கொடுப்பார். சுனாமி மாதிரி, அது துக்கமாக இருந்தாலும் சரி, லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து பெரிய அளவில் கொடுக்கக்கூடியவர். அப்போ இவர் எப்படி இந்த அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 6ஆம் பாவகத்தில் ராகு பகவான் இருந்து அந்த ராகுவுக்கு கேந்திரஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 4, 7, 10 இந்த 3 இடங்கள்ல குரு பகவான் இருந்தாருன்னா அது அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும். இப்போ இந்த குரு பகவான் இருக்கிற வீடுகள் வந்து ஆட்சி பெற்ற வீடுகளாகவும் உச்சம் பெற்ற வீடுகளாகவும் திரிகோண வீடுகளாகவோ இருந்தது அப்படின்னா, அல்லது நட்பு வீடுகளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த யோகம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பயன்படும். எல்லா விதமான பலன்களையும் நம்மளுக்கு அள்ளி கொடுத்துட்டு தான் போகும். அப்போ இது என்னென்ன லக்னத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, எல்லா லக்னத்துக்குமே வந்து அந்த கேந்திரஸ்தானங்களில் ஆட்சியோ உச்சமோ திரிகோணஸ்தானமோ அப்படியெல்லாம் இருக்காது இல்லையா? அப்படி அமைய முடியாது. கிரகங்களுடைய மூமெண்ட்ல அப்படி அமையாது. இப்போ சிறப்பாக இந்த அஷ்டலட்சுமி யோகம் எந்தெந்த லக்னத்துக்கு சிறப்பான வகையில் செயல்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மேஷ லக்னங்க. மேஷ லக்னத்துக்கு 6ஆம் பாவகம் கன்னியினுடைய வீட்டில் ராகு உட்காந்துருக்கார். பொதுவாகவே மிதுனம் கன்னி வீடுகள் வந்து ராகுவோட திசைக்கு ரொம்ப சிறப்பான நட்பலன்களை கொடுக்கக்கூடிய வீடுகள். இந்த ராகு 6ஆம் பாவகத்திலிருந்து தன்னுடைய கேந்திர பார்வையாக கேந்திரஸ்தானமான ராகு இருக்கிற இடத்துல இருந்து 9ஆம் வீடு, லக்னத்திலிருந்து 9ஆம் வீடு, ராகு இருக்கிற இடத்துல இருந்து 4ஆம் வீடு. அப்போ 4 அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம் ஆயிடுது. அந்த இடத்துல அமையும் போது அந்த இடத்துல குரு பகவான் வந்து ஆட்சியா இருக்கிறார். அப்போ நல்ல பலமா இருக்கார், தனுசு ராசியில ஆட்சியா இருக்கார். அப்போ இந்த இடத்துல மேஷ லக்னக்காரர்களுக்கு அந்த திசைகளை மீட் பண்ணி வரும்போது ராகுவோட திசை 18 வருடம், அதை தொடர்ந்து வரக்கூடிய குரு தசை வந்து ஒரு 16 வருடங்கள், ஆக மொத்தம் 34 வருடங்களையும் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியும் செல்வாக்கையும் புகழையும் ஐஸ்வர்யத்தையுமே கொடுக்கும். அதை விட என்ன வேணும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில? அந்த விஷயம் வந்து மேச லக்னக்காரர்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்ததா கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, கன்னிக்கு 6ஆம் பாவகம் அப்படிங்கிறது கும்பராசி, சனியினுடைய வீடு. கும்பராசியில ராகு இருக்கு. அப்ப இந்த ராகுக்கு 10ஆம் பாவகங்கிற கேந்திரம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி வந்து குருவுக்கு நட்பு வீடு தான். அதாவது உச்சம் ஆட்சி அப்படிங்கிறத விட இது நட்பு வீடு அப்படிங்கும்போது ஒரு 50% பலன்களை கன்னி ராசிக்கு இந்த ராகு தசையும் குரு தசையும் நடக்கும்போது கொடுப்பாங்க. அதாவது செவ்வாய் அப்படிங்கும்போது கௌரவம், உயர் பதவிகள், அதிகார தோரணையுள்ள பதவிகள், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, அதே மாதிரி பில்டிங் கான்ட்ராக்டு, அதாவது நிலம் சார்ந்த விஷயங்களில் வந்து அதிகப்படியான வருமானங்கள், அபரிதமான சொத்து சேர்க்கை, இது எல்லாத்தையும் வந்து இந்த குரு வந்து கொடுத்துருவார். இப்போ இந்த வகையில் வந்து இது அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுப்பார்.
அதுக்கு அடுத்ததான் ரிஷப லக்னம் அப்படிங்கிறதுல வந்து ரிஷபத்துக்கு 6ஆம் பாவங்கிறது வந்து துலா ராசிமான வீடு. இந்த துலா ராசிக்கு கேந்திர ஸ்தானங்கள்னு வரக்கூடிய இடங்கள்ல 10வது கேந்திரமாக லக்னத்திலிருந்து மூன்றாம் பாவம், மூன்றாம் பாவத்தில் இந்த குரு பகவான் வந்து உச்சம் அடைகிறார். இது வந்து இருக்கல ரொம்ப பெரிய சிறப்புங்க. ஏன்னா குரு உச்சம் அடைதல் அப்படிங்கும்போது அதனுடைய முழு பலன்களையும், அந்த அஷ்டலட்சுமி யோகத்தினுடைய முழு பலன்களையும் கொஞ்சம் கூட ஒரு மில்லிமீட்டர் 2 மில்லிமீட்டர் கூட குறை வைக்காம அனைத்து பலன்களையும் அனைத்து நன்மைகளையும் அள்ளி கொடுத்துட்டு தான் போவார். இந்த ரிஷப லக்னத்துக்கு ராகு 6ஆம் பாவகத்திலிருந்து குரு 10வது கேந்திரத்திலிருந்து திசைகள் நடக்கும்போது அப்போ மிகச்சிறப்பாக மேஷ லக்னத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதை விட அதிகப்படியான பவர் வந்து ரிஷப லக்னத்துக்கு இந்த குரு தசையும் ராகு தசையும் கொடுக்கும். அதுக்கு அடுத்ததான லக்னம் எது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு 6ஆம் பாவங்கிறது வந்து விருச்சிக ராசியினுடைய வீடு. இதுக்கு 10ஆம் பாவகமாக, அதாவது லக்னத்துக்கு 3ஆம் பாவகமாக குரு வந்து சூரியனோட வீட்டில் இருக்கார். இந்த சூரியன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அரசு, அரசாங்க தொடர்புகள், அதிகார தோரணையுள்ள விஷயங்கள், அதிகாரத்தை செலுத்தக்கூடியது, பச்சை எங்களை கையெழுத்து போடக்கூடியது, எங்கு போனாலும் தனக்கு வணக்கம் செலுத்துவதற்கான ஒரு கூட்டத்தையே உருவாக்கி கொள்வது, தன்னை துதிபாடுவதற்கான ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இது சூரியனோட வீட்டில் இந்த குரு உட்கார்ந்துருக்கும் போது என்னன்னா இது நல்ல நட்பு வீடு. இந்த சூரியனுடன் சேரும்போது சூரியனோட வீட்டில் கேந்திரஸ்தானங்கள் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா சிவராத யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதில் வந்துடுது. அப்போது மிதுன லக்னத்திற்கு ராகுவோட திசை, 6ஆம் பாவகத்தில் இருக்கிற ராகுவோட திசையும் லக்னத்துக்கு 3ஆம் பாவகமாகவும் ராகுவுக்கு 10ஆம் பாவகத்திலையும் இருந்து குரு திசை நடத்தும் போது அஷ்டலட்சுமி யோகத்தை வந்து மிகப்பெரிய அளவில் குறைகள் இல்லாமல் முழுசுமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த மிதுன லக்னமும் பெறுது. அப்போ இந்த திசைகள்லாம் எப்போ வரும்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லா நட்சத்திரங்களுக்கும் அந்தந்த ஏஜில் வருதா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு வந்து ஒரு மத்தியம வயசுல இதை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்றுமே வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள். இந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து 6 வருடம், அதுக்கப்புறமா வந்து 10 வருடம் வந்து சந்திரனுடைய திசை, அப்போ 16. அதுக்கப்புறம் வந்து 7 வருடங்கள் அப்படிங்கிறது வந்து செவ்வாயினுடைய திசை. செவ்வாய்க்கு அடுத்தது 21 வயசுக்கு அப்புறம் ராகுவோட திசை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒரு நல்ல தெளிந்த அறிவுனுடைய துவக்கத்தில் இளமையின் வாசல்ல நிற்கும் போது வரக்கூடிய அந்த ராகு திசை கண்டினியூவாக ஒரு 34 வருடங்கள் வந்து அவங்கள ஏதோ ஒரு உச்சத்தில் கொண்டு போய் வச்சிரும், அசைக்க முடியாத அளவு உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரங்களுக்கு வந்து இந்த ராகுவும் குருவும் மத்திய வயசுல மீட் பண்ணோம் அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரங்களான ஹஸ்தம், ரோஹிணி, திருவோணம் இந்த நட்சத்திரங்களும் வந்து அவங்களுடைய இளமை காலங்களில் ஒரு 40 வயசுக்குள்ள ராகு திசையும் குரு திசையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து சந்திக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். செவ்வாயினுடைய நட்சத்திரம் பார்த்தோன்னா மிருகஸ்ரீடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய நட்சத்திரம். இதில் வந்து செவ்வாயினுடைய திசை அப்படிங்கிறது 7 வருடங்கள் இருக்கும். செவ்வாய் முடிஞ்சால் அடுத்தது ராகு திசை. அப்போது அந்த ராகு வந்து ஒரு 18 வருடம் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து குரு தசை வந்து ஒரு 14 16 வருடங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போது 34 வருடங்கள் இது மட்டுமே ராகுவும் குருவும் சேர்ந்து. அப்போது நல்ல பெக்குலியரான ஏஜுங்க, என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு ஏஜில் இருக்கு இல்லையா? அந்த ஏஜில் வரக்கூடிய இந்த திசை வந்து யோகம் கொடுக்கும்போது தான் எல்லா விதத்துலையும் ரீச் பண்ண முடியும். இப்போ என்னென்னா ஒரு 50 வயசுக்கு மேலே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு உடல்நலம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்மளை என்ஜாய் பண்ணக்கூடிய மனநிலையில் இருப்போமா என்னன்னு தெரியாது. அந்த ஏஜ்லாம் குரு வரும்போது வாழ்க்கையினுடைய சாராம்சம் என்னன்னு புரிஞ்சு போயிருக்கும். அந்த எல்லா விதமான சௌகரியங்களையும் அனுபவிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அனுபவிக்க முடியாது. ஏன்னா புத்தி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். குரு வரும்போது ஞானத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துரும். அப்போ என்ன அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு 21 வயசுலேருந்து ஒரு 45 வயசுக்குள்ள நல்ல காலகட்டங்கள் வருது அப்படின்னு சொல்லும்போது அவன் சாதிப்பான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சாதிக்கக்கூடிய அமைப்புகள் வரும். அப்போ இப்போ செவ்வாய் திசை வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்களில் வந்து ஒரு 7 வயசுக்கு அப்புறம் ராகு தசை வந்து என்னத்தை சாதிப்பாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக விளையாட்டு கலைகள் இதெல்லாம் பயங்கரமாக புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சின்ன வயசுலேயே நிறைய கலைகளை கற்றுக்கக்கூடியதும் கலைகளில் ஜெயிக்கக்கூடியதுமாக இருக்கும். இப்போது இது கூகுள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஐடி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 12-13 வயசில் குழந்தைங்க வந்து பெரிய விஷயங்களை கண்டுபிடிச்சின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஐடி கட்டிட்டு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் அந்த ஏஜில் வரக்கூடிய இந்த அஷ்டலட்சுமி யோகங்களின் படி அமைந்திருக்கக்கூடிய ராகு தசையில் வந்து இத்தனை விஷயங்களும் நடக்குங்க. ஸோ இப்போ அஷ்டலட்சுமி யோகம் யார் யாருக்கெல்லாம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.